மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினமா ஆனதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. காஸ்மெட்டிக்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அழகு சாதன பொருட்களுக்கு டிஸ்கவுண்ட்டு, லிப்ஸ்டிக்கு டிஸ்கவுண்ட்டு, நெயில் பாலிஷ்க்கு டிஸ்கவுண்ட்டு, அப்புறம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லி வணிக மயத்தை பெண்கள் மேலே திணிக்கிற ஒரு நாளாக மகளிர் தினத்தை வந்து கார்ப்பரேட் உலகம் பெண்களை கொண்டாட வைக்கிறத பார்க்குறோம். பெண்களுடைய சுமை இருக்கு இல்லையா, வீட்டு பணிச்சுமை, அது ரொம்ப அதிகரிக்குது. பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்புல கிடையாது. அப்படியே வேலை வாய்ப்புக்குள்ள போனாலும் அவங்கள நிறைய சுரண்ட முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. பெண்ணுன்ற காரணத்தினால அவங்கள வேலையில் சேர்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து இருக்கு. அதாவது இது நாள் வரை பெண்கள் பாடுபட்டு வென்ற உரிமைகளை எல்லாம், தொழிலாளர்கள் பாடுபட்டு வென்ற உரிமைகளை எல்லாம் சிதைக்கிற மாதிரி இந்துத்துவ அஜெண்டாவை வந்து பாஜக அரசாங்கம் பெண்கள் மேல திணிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி வர்க்கமே இருக்கக்கூடாது, எல்லாரும் மனிதர்கள், எல்லாம் சமம், ஆண் பெண் பாலினம் பாலிருப்பு இந்த மாதிரி எந்த பிரிவினையும் வந்து இந்த உலகத்துல ஒரு மனுஷங்களை இன்னொரு மனுஷங்க வந்து சுரண்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உருவாகின ஒரு தினம் தான் மகளிர் தினம். சர்வதேச மகளிர் தினம் இன்னைக்கு மார்ச் எட்டு. இன்னைக்கு வந்து பத்திரிகைகள்ல, ஊடகங்கள்ல இதுலலாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா நிறைய விளம்பரங்கள் வரதை பார்க்குறோம். அதாவது கருத்தரிப்பு மையங்கள்ல ஸ்பெஷல் ஆஃபர், பெண்களாகிய நீங்கள் மகளிர் தினத்துக்கான ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ல டிஸ்கவுண்ட்டு, அப்புறம் காஸ்மெட்டிக்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அழகு சாதன பொருட்களுக்கு டிஸ்கவுண்ட்டு, லிப்ஸ்டிக்கு டிஸ்கவுண்ட்டு, நெயில் பாலிஷ்க்கு டிஸ்கவுண்ட்டு, அப்புறம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லி வணிக மயத்தை பெண்கள் மேலே திணிக்கிற ஒரு நாளாக மகளிர் தினத்தை வந்து கார்ப்பரேட் உலகம் பெண்களை கொண்டாட வைக்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்த சர்வதேச மகளிர் தினம் உருவான வரலாறு அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாங்களும் மனுஷங்க தான், பெண்களாகிய நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் எங்களோட உழைப்புக்கு அங்கீகாரம் இல்லை, ஒட்டு மொத்தமாக தொழிலாளர் வர்க்கம் சுரண்டப்படுது, தொழிலாளர்களுடைய உழைப்பை சுரண்டி தான் இங்கே உடைமையாளர்கள், அதாவது சொத்து வச்சிருக்கிறவங்கெல்லாம் சொத்துக்களை வந்து குவிக்கிறாங்க. இந்த தொழிலாளர்களுடைய வர்க்கத்துக்கு விடுதலை வேணும். அந்த தொழிலாளர் வர்க்கத்துல அங்கமாக இருக்கிற பெண்களாகிய நாங்கள் இன்னும் கூடுதலாக சுரண்டப்படுறோம் பெண்கள் அப்படிங்கிற காரணத்துக்காகவே. அதனால சுரண்டலை ஒழிச்சு தொழிலாளர் வர்க்கத்தை சுரண்டல்லேருந்து விடுதலை செஞ்சு அந்த விடுதலை போராட்டத்துல நாங்களும் ஒரு அங்கமா பங்கு வகிச்சு நாங்களும் இந்த ஆணாதிக்கம், மற்ற பெண் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அடிமைப்படுத்துற எல்லா முறைகள்லேருந்து எங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கைன்னு சொல்றோம் இல்லையா, மார்க்ஸ் ஏங்கல்ஸ் அவங்க வெளியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வெளியான காலகட்டத்திலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா தொழிலாளர் அமைப்புகளோட, தொழிற்சங்க அமைப்புகளோட உலக பெண் தொழிலாளர்கள் இணைஞ்சி போராடி உருவாக்குன ஒரு நாள் தான் இந்த சர்வதேச மகளிர் தினம் அப்படிங்கிற ஒரு தினம். ஆஹ் குறிப்பா இந்த மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினமா ஆனதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அதாவது உலக தொழிலாளர் இயக்கங்கள், உலக கம்யூனிஸ்ட் இயக்கம் பெண் பெண்களுக்குன்னு ஒரு சர்வதேச தினம் வேணும் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகள்லேருந்து அதை வலியுறுத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு நாள், இங்க ஒரு நாள், ஏதோ ஒரு நாள் வந்து உலகம் முழுக்க உள்ள தொழிற்சங்க இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அவங்களுக்கு வசதியான நாட்கள்ல தான் பெண் பெண்கள் தினத்தை அனுசரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரஷ்யால ரொம்ப பிற்போக்கான ஒரு கொடூரமான ஒரு அடக்குமுறை ஆட்சி வந்து ரஷ்யால வந்து ஜார் மன்னர்கள் காலத்துல இருந்தது. ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல குரூப்ஸ்கயா, தோழர் குரூப்ஸ்கயா போல்ஷிவிக் கட்சியோடைய ஒரு முக்கியமான தலைவர். அவங்களை இப்படி ஒரு அறிமுகப்படுத்தக்கூடாதுதான், பட் இருந்தாலும் நான் அந்த அறிமுகத்தை சொல்ல விரும்புறேன். உலகின் முதல் தொழிலாளர் வர்க்க வர்க்க அரசை தோற்றுவிச்ச தலைவர் தோழர் லெனினுடைய மனைவி இவங்க. இவங்களும் வந்து ரஷ்யாவுடைய அந்த கட்சியில வந்து ஒரு முன்னணி ஊழியரா இருந்தவங்க. அவங்க ஒரு நூலை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல எழுதுனாங்க, பெண் தொழிலாளிங்கிற ஒரு புக்கு. அந்த புக்ல என்ன குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா, பாவ்லாவ் அப்படிங்கிற ஒரு ரஷ்யன் வில்லேஜை பத்தி அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த வில்லேஜ்ல தொழிலாளிகள், அதாவது இந்த கைவினை கைவினை பொருட்கள் செய்யற குடும்பங்கள் எப்படி தெரியுமா வாழ்ந்தது, என்ன நிலையில தெரியுமா வாழ்ந்தாங்க? அவங்க கையில மூலப்பொருட்களை போய் வாங்கிட்டு வந்து அதை கூடை முடையணும் அப்படின்னா அதுக்கான அந்த நாறு, அந்த மூங்கில், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போய் வாங்குறதுக்கு அவங்களுக்கு காசு இருக்காது. அப்ப எப்படி போய் முதல் வாங்குவாங்க? போய் வட்டிக்கு கடன் வாங்கணும். வட்டிக்கு வந்து எப்படி யா எதை நம்பி அவங்களுக்கு கடன் கொடுப்பாங்க அப்படின்னா, இவங்க கொண்டு போய் அவங்களோட மனைவிமார்களை, பெண் குழந்தைகளை போய் அடகு கடையில அடகு வச்சுட்டு காலையில அந்த காசை வாங்கிட்டு போய் அதுக்குள்ள பொருட்களை வாங்கி அந்த பொருட்களை வந்து பொருட்கள் செஞ்சு மூலப்பொருட்களை பொருட்களாக மாற்றி கொண்டு போய் சந்தையில விற்றுட்டு காசு வந்தால் மனைவியை போய் மீட்டுட்டு வர முடியும். இப்படியான வாழ்க்கை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு ரஷ்யாவில் வந்து இருந்துச்சு.
அவ்வளோ கொடூரமான அடக்குமுறையை வந்து அங்கே தொழிலாளர் வர்க்கம் வந்து சந்திச்சாங்க, விவசாய மக்கள் வந்து சந்திச்சாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு வந்து உருவானுச்சு. இந்த சுரண்டலை வந்து ஒழிக்கணும்னா மார்க்சியம் மட்டும்தான் தீர்வு, சோசியலிச பாதையை நோக்கி தான் நம்ம போகணும், தொழிலாளர் வர்க்கம் போகணும்னு சொல்லிட்டு லெனின் தலைமையில தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு ரஷ்ய புரட்சியை நோக்கி அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. ரஷ்ய சமூகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ஒரு புரட்சி நடக்குது. அது வந்து சோசியலிச சமுதாயத்தை உருவாக்கல. ஆயிரத்தி எட்நூத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல திருப்பி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்து உருவாக்குறாங்க போல்ஷிவிக்குகள். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு நிலையில வந்து தொழிலாளர்கள் இருந்தாங்க. ஏன்னா இரண்டாம் முதல் உலக போர் நடக்குது, பசியில வந்து மக்கள் வாடுறாங்க, அவங்களோட பிள்ளைங்களெல்லாம் வந்து இராணுவத்துல கூட்டிட்டு போய் ஜார் அரசாங்கம் வந்து இராணுவ வீரர்களை கொன்னுகிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லை, சம்பளம் இல்லை, ரொட்டி இல்லை. ஆனா உன்னுடைய நலனுக்கான ஏகாதிபத்திய யுத்தம் மட்டும் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மார்ச் எட்டாம் தேதியை இந்த தடவை நம்ம ஒர்க்கிங் டேல நம்ம பெண்கள் தினமா அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய பெண் தொழிலாளர்கள், தொழிலாளர் இயக்கத்தோட ஒரு பகுதியா இருக்க பெண் தொழிலாளர்கள் அறிவிச்சுட்டு ஒரு வேலை நிறுத்தத்தை வந்து அவங்க செய்யறாங்க மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஆனா அந்த வேலை நிறுத்தம் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு புரட்சி தீயாக பற்றி கொள்கிறது. இவங்க போயிட்டு வந்து கிளம்பி போறாங்க. அப்படியே அந்த டெக்ஸ்டைல் மில்லேருந்து வெளியே வந்து ஒரு பெரிய மாபெரும் வேலை நிறுத்தத்தை நாம செய்வோம், இந்த மன்னராட்சிக்கு வந்து ஒரு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, நம்ம ஏன் பட்டினி கிடக்கணும், நம்ம குழந்தைங்க ஏன் பட்டினி கிடக்கணும், நம்மளுடைய குழந்தைங்க ஏன் வந்து போய் யுத்த காலத்துல போய் சாவணும், நமக்கு வந்து பிரெட் வேணும், நமக்கு வந்து அமைதி வேணும், நமக்கு வந்து நிலம் வேணும், நம்ம வந்து நிலத்துல வந்து வேலை செய்யறோம், ஆனா நமக்கு நிலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமா வந்து கொந்தளிச்சு போய் ஒரு ஒரு பெரிய வேலை நிறுத்த போராட்டத்தை மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அவங்க தொடங்குறாங்க. முதல்ல வந்து தொழிலாளர்கள், மற்ற தொழிற்சாலைகளை வேலை பார்க்குற ஆண் தொழிலாளர்கள் ஓகே ஸ்ட்ரைக் நடக்குதுன்னு சொல்லி உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா இவங்க போயிட்டு வெளியே வர மாட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே வர வச்சு பனிக்கட்டிகளெல்லாம் தூக்கி வெளியே வெளியிலேருந்து வீசி எறிஞ்சு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வேலை நிறுத்தத்தை பெட்ரோகிராட்ல வந்து அவங்க முன்னெடுத்தாங்க இந்த ரஷ்ய பெண் தொழிலாளர்கள். அன்னை மார்ச் எயித்து தொடங்கின திருப்பி அந்த ஒரு ஒரு ரெண்டாம் கட்ட அந்த புரட்சி இயக்கம் வந்து பயங்கரமா வந்து வீச்சா அது முன்னுக்கு வருது. அக்டோபர் ரெவல்யூஷன் சொல்லக்கூடிய, அதாவது அது ரஷ்யன் கேலண்டர்ல அக்டோபர் ரெவல்யூஷன், ஆங்கில நாட்காட்டியில வந்து அது நவம்பர் செவன், நவம்பர் புரட்சின்னு நாம சொல்ற அந்த புரட்சி வந்து நவம்பர் செவன்த் வந்து நடக்குது.
ஏற்கனவே வந்து உங்களுக்கு மார்ச் மாசத்துல உங்களுக்கு மன்னராட்சியை தூக்கி போட்டுட்டு ஒரு கெரன்ஸ்கி கவர்மெண்ட், ஒரு ஒரு முதலாளித்துவ அரசாங்கத்தை வந்து அங்கே ஏற்படுத்தியிருந்தாங்க மார்ச்ல. நவம்பர் மாசத்துல அந்த முதலாளித்துவ அரசாங்கத்தையே வந்து தூக்கி போட்டுட்டு, ஏன்னா அந்த முதலாளித்துவ அரசாங்கமும் அவங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கல. அவங்க சொன்ன வந்து உணவு கிடைக்கும், யுத்தத்திலேருந்து விடுதலை கிடைக்கும், மக்களுக்கான நிலம் கிடைக்குங்கிற அந்த கோரிக்கைகளை அந்த முதலாளித்துவ அரசாங்கம் வந்து செய்யலை. அதனால அது கொடுத்த ஆதரவை வந்து வாபஸ் வாங்கிட்டு சோசியலிஸ்டுகள், போல்ஷிவிக்குகள் வந்து ஸ்டேட் மிஷினரின்னு சொல்லுவாங்களே, அரசு இயந்திரத்தை கைப்பற்றிட்டு அரசை கைப்பற்றிட்டு தொழிலாளர் வர்க்க அரசை வந்து உருவாக்குறாங்க. அதுதான் soviet russia உருவான வரலாறு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லெனின் வந்து அந்த தொடக்க நாள், அந்த நைன்டீன் செவன்டீன் ஈவெண்ட்ஸ்க்கு ஒரு தொடக்க நாள் இருக்கு இல்லையா, பெண்கள் பெண் தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கின அந்த நாளை மகளிர் தினமா இனிமேல் russia ல வந்து நம்ம கடைப்பிடிக்கிறது அப்படின்னு அறிவிச்சு, அதுலேருந்து வந்து மார்ச் எட்டு வந்து ஒரு விடுமுறை, அரசு விடுமுறை நாளாக அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் உலகத்துல இருக்கிற எல்லா கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் ஒரு ஒற்றுமையா மார்ச் எட்டை வந்து பெண்கள் தினமா மகளிர் தினமா வந்து கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த நாளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நான் ஒரு ஆணாதிக்க கட்டமைப்புல இருக்கக்கூடாது, எனக்கு விடுதலை வேண்டும். அதே மாதிரி ஒரு வர்க்க சமுதாயமே இருக்கக்கூடாது, வர்க்கங்களே இருக்கக்கூடாது. உழைக்கிற வர்க்கம் சுரண்டப்படுற வர்க்கம், ஆனா உற்பத்தியோடைய பலனை எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற உடைமை வர்க்கம், சுரண்டல் வர்க்கம், இப்படி வர்க்கமே இருக்கக்கூடாது. எல்லாரும் மனிதர்கள், எல்லாம் சமம். ஆண் பெண், பாலினம், பாலீர்ப்பு, இந்த மாதிரி எந்த பிரிவினையும் வந்து இந்த உலகத்துல ஒரு மனுஷங்களை இன்னொரு மனுஷங்க வந்து சுரண்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உருவாகின ஒரு தினம் தான் மகளிர் தினம். இதுதான் இதோட வரலாறு. அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்களுடைய நிலை ஏன் இப்படி வந்து படு மோசமா இருக்கு, சுரண்டப்படும் செக்ஷன்ல ஏன் இவ்வளோ மோசமா பெண்கள் சுரண்டப்படுறாங்க, பெண்ணடிமைத்தனத்துக்கான காரணம் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கிட்டு, அதுவும் குறிப்பா இப்ப இந்தியாவில இருக்கிற காலகட்டம் அப்படின்னு சொன்னோம்னா உலகம் முழுக்க இதுதான் வந்து நிலைமைனாலும் இந்தியாவில இன்னும் மோசமா இருக்கு. ஏன்னா நவீன தாராளமயம் வந்து உச்சத்துல வந்து அமல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. பெருமுதலாளிகளோட லாபத்துக்காக தான் இந்த உலகம் இயங்குது. அதானி அம்பானிகள்லாம் என்ன செய்யறாங்கன்னு நமக்கு தெரியும். அதானி எவ்வளவு பெரிய ஊழல் அமெரிக்கால செஞ்சுட்டு வந்தாலும் அவர் மேல இங்க ஒரு விசாரணை இல்லை. மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடையாது. ஒரு ஒரு கண்ணியமான ஊதியம் அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டுல இல்லை. இப்படியான சூழ்நிலையில பெண்களுடைய சுமை இருக்கு இல்லையா, வீட்டு பணிச்சுமை, அது ரொம்ப அதிகரிக்குது. பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்புல கிடையாது. அப்படியே வேலை வாய்ப்புக்குள்ள போனாலும் அவங்கள நிறைய சுரண்ட முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. பெண்ணுன்ற காரணத்தினால அவங்கள வேலையில் சேர்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து இருக்கு. இதை எல்லாத்தையும் தகர்க்கணும். இன்னொரு பக்கம் ஒரு ஒரு பக்கம் நவீன தாராளமயம், கார்பரேட்டுகளோட சுரண்டல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னொரு பக்கம் இந்துத்துவா வலதுசாரியம். அதாவது இது நாள் வரை பெண்கள் பாடுபட்டு வென்ற உரிமைகளை எல்லாம், தொழிலாளர்கள் பாடுபட்டு வென்ற உரிமைகளை எல்லாம் சிதைக்கிற மாதிரி இந்துத்துவ அஜெண்டாவை வந்து பாஜக அரசாங்கம் பெண்கள் மேல திணிச்சுக்கிட்டு இருக்கு. பெண்கள் வந்து இதுவரைக்கும் எந்த காலத்திலையும் அனுபவிக்காத வன்முறைய பவர்ல இருக்கிறவங்க கிட்டேருந்து அனுபவிக்கிறாங்க. பாஜகவுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அதாவது பாலியல் வன்புணர்வு குற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு கொடூரமானவர்களாக இருக்கிறார்கள். பெண்களுடைய உடலை சிதைப்பதை தன்னுடைய பயங்கரவாத ஆயுதமாக பாஜக வந்து பயன்படுத்துது. பில்கிஸ் பானுவோடைய கேஸ்ல தான் நடந்துச்சு, மணிப்பூர் விமனுடைய கேஸ்ல தான் நடந்துச்சு. இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்களை இதுக்கு முன்னால தனி மனிதர் வந்து இன்னொரு தனி மனிதர் மேல வந்து வன்முறையை செலுத்துறதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்க அரசு அதிகாரத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவங்க வந்து குற்றத்தை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். பெண்கள் மீதான வன்முறையை நிகழ்த்துறதை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து இந்திய பெண்கள் அனுமதிக்கவே கூடாது. அவங்களுக்கு வந்து விடுதலை வேணும் அப்படின்னா நவீன தாராளமய போக்கையும் வலதுசாரி போக்கையும் இந்துத்துவ போக்கையும் இணைத்து அவர்கள் நொறுக்கி தள்ள வேண்டும். அப்படி நொறுக்கி தள்ளினால்தான் இருக்கிற ஜனநாயகத்தை காப்பாத்திக்க முடியும். அப்பதான் அடுத்த கட்ட ஜனநாயகத்தை நோக்கி பெண்களால போக முடியும் அப்படிங்கிறத இந்த மகளிர் தினத்துடைய ஒரு மெசேஜா நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.